Hi friends, Jobs to Earn சேனலுக்கு உங்களை அன்புடன் வரவேற்கிறேன். வீடியோ பார்க்கறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ண மறக்காதீங்க. வாங்க வீடியோக்குள்ள போகலாம். எங்க சேனல்ல நாங்க போடுற வீடியோஸ்ல ஜாப்ஸை பத்தி விளம்பரம் மட்டும்தான் படுத்துறோம். நாங்க விளம்பரப்படுத்துற ஜாப்ஸ்ல ஜாயின் பண்ண நீங்க யாருக்கும் பேமெண்டோ டெபாசிட்டோ பண்ணாதீங்க. அண்ட் ஜாப்போட நம்பகத்தன்மையை நீங்க தான் முழுக்க முழுக்க செக் பண்ணணும். நாங்க ஜஸ்ட் உங்களுக்கு ஒரு இன்ஃபர்மேஷன் மட்டும்தான் கொடுக்குறோம்.
ஸோ வாங்க இன்றைக்கான ஜாப்பை பற்றி பார்க்கலாம்.
Jobs Xpress நிறுவனத்திலிருந்து ஃபைனான்சியல் சர்வீஸ் மேலாளர் வேலைக்கு ஆட்களுக்கு ஹையர் பண்ணியிருக்காங்க. இந்த ஜொப்புக்கு உங்களோட வயது இருபத்தி ஒன்று முதல் முப்பது வயது வரை இருக்கணும். ஆண் பெண் இருபாலாரும் இந்த ஜொப்புக்கு விண்ணப்பிக்கலாம். இந்த ஜொப்புக்கான உங்களோட கல்வி தகுதி ஏதாவது ஒரு டிகிரி உங்கள்கிட்ட இருந்தாலும் போதுமானது. அனுபவம் குறைந்தது ஒரு வருடம் விற்பனைத்துறையில் உங்களுக்கு எக்ஸ்பீரியன்ஸ், ஃபீல்ட் சேல்ஸ் எக்ஸ்பீரியன்ஸ் இருக்கணும். மேலும் இந்த ஜொப்புக்கான லொக்கேஷன் பார்த்தீங்கன்னா சென்னை தான். ஸோ உங்களுக்கு இந்த ஜொப்பில் சேர இன்ட்ரெஸ்ட் இருந்துச்சுன்னா போஸ்டரில் தெரிகிற நம்பருக்கு கால் பண்ணி ஜொப்பை பற்றி நல்லா வெரிஃபை பண்ணிக்கிட்டு ஜொப்பில் ஜாயின் ஆகிக்கோங்க. வீடியோ பிடிச்சிருந்தா லைக் அண்ட் ஷேர் பண்ணுங்கள். Thank you.